இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம். தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் என்றால், இன்றைக்கு நேற்று வந்து இலங்கையில் பேசு பொருளாக இருக்கக்கூடிய விடயம் இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் வீட்டை விட்டு வெளியேறினதான். அப்போ இந்த விடயம் வந்து யார் பேசாட்டியும் நாங்கள் கட்டாயம் பேசி ஆக வேண்டும். ஏனென்றால் முன்னாள் ஜனாதிபதிகள் இவ்வளவு காலமும் வா வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த சொகுசு வாழ்க்கை அல்லது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படக்கூடிய சலுகைகள் ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் அண்மையிலே பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு வாத பிரதிவாதங்களுக்கு பிறகு முந்த நாள் வந்து அது வந்து நூற்றி ஐம்பது மேலதிக வாக்குகளால் வந்து நிறைவேற்றப்பட்டது. நிறைவேற்றப்பட்ட உடனே வந்து அது முந்த நாள் இருந்து அது அமலுக்கு வரும் என அறி அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று வந்து ஜனாதிபதிகள் இந்த தங்களுடைய மாளிகையிலிருந்து வெளியேறி இருக்கிறார். குறிப்பாக வந்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சொகுசு வாழ்க்கை, அவர்களுக்கான வீடு, அவர்களுக்கான பணியாளர்கள், நாய்களுக்கு கூட பாதுகாவலர்கள் வழங்கப்படும், நாய் காப்பாளர்கள் என்று கூட வழங்கப்படுகிறார், சமையல்காரர்களாக இருக்கட்டும், பாதுகாப்பாளர்களாக இருக்கட்டும், அதே போல் அவர்களுக்கு வழங்கப்படும் வாகன வசதிகளாக இருக்கட்டும், ஏனைய சமையல் உதவியாளர்கள் என்று பல்வேறு விடயங்கள் இவை அனைத்தையும் நீக்கி அவர்களை அங்கிருந்து அனுப்பப்படுவது. குறிப்பாக ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த வீட்டிற்கு ஒரு மாதத்துக்கான வாடகை மட்டும் நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாவாக இருக்கு. நாங்கெல்லாம் அவ்வளோ காசு இருந்து ஒரு வீடே கட்டிடுவோம். அந்த அளவு ஒரு மாதத்திற்கு நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவழித்து முன்னாள் ஜனாதிபதிகள் இருக்க வேண்டும். இதை தங்களுடைய தேர்தல் பிரச்சார காலங்களிலேயே இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அறிவித்தது. இதெல்லாம் நாங்கள் ரத்து செய்வோம் என்று நல்ல விஷயங்களை யார் செய்தாலும் பாராட்டியாகும். குறிப்பாக இந்த சட்டமூலத்தை கொண்டு வரதுக்கு முதல் ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒருவேளை தான் அடுத்த தேர்தலில் தோற்றால் தானும் முன்னாள் ஜனாதிபதி ஆவேன், தனக்கும் இத்தனை சலுகைகளும் கிடைக்கும், எனவே நான் இதை ரத்து செய்தால் நான் பாதிக்கப்பட போது நான் என்று அவர் நினைத்திருந்தால் இதை ரத்து செய்திருக்க மாட்டார். நாட்டு மக்களின் நலன் கருதி இந்த விடயத்தை அவர் கொண்டு வந்திருப்பது என்பது உண்மையிலேயே பாராட்டத்தக்க விடயம். எங்களுக்கு ஒரு ஓய்வு பெற்ற பிறகு ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் தாராங்கள் என்றால் நாங்கள் இருக்கும்போது அதை இல்லாமல் செய்வது என்பதற்கு ஒரு பெரிய மனம் வேண்டும். அதை செய்து காட்டிருக்கக்கூடிய இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஜனாதிபதி அனுர சார்ந்த குழுவினருக்கு நாங்கள் நிச்சயமாக வாழ்த்துக்களை தெரிவித்தோம். அதே போல நேற்றைய தினம் பலரும் வந்து இந்த ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதிகள் வந்து வீட்டை விட்டு வெளியேறுவது தங்களுக்கு கவலையாக இருக்கிறது, புலிகள் இருந்திருந்தால் சந்தோஷப்பட்டிருப்பார்கள், பிரபாகரன் இருந்திருந்தால் சந்தோஷப்பட்டிருப்பார்கள். மீண்டும் இந்த மஹிந்த ராஜபக்ச தரப்பு அல்ல முன்னாள் அரசாங்கங்கள் எதை வைத்து சிங்கள மக்களுடைய வாக்குகளை சேகரித்தார்களோ அதே விடயத்தை கொண்டு வந்திருக்கார்கள். யுத்த வெற்றி நாயகன் வீடு இல்லாமல் அலைகிறார் எனும் பொழுது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சார்பாக அமைச்சர்கள் சுனில் ஹந்துன்நெத்தி அவர்கள் கூறியிருந்தார், இது வீடு இல்லாமல் அலைகிறார் என்பதை விட இது ஒரு வெட்கப்பட வேண்டிய விடயம். முன்னாள் ஜனாதிபதியாக இருந்து கொண்டு ஒரு வீடு இல்லாமல் அலைகிறார் என்பது இது ஒரு வெட்கப்பக்க வெட்கப்பட வேண்டிய விடயம். அரசு சொத்துக்களை உடைமையாக்கி வைத்திருந்தது, அரசு சொத்து துஷ்பிரயோகம் என்பது முன்னாள் ஜனாதிபதி தன்னை ஒரு அவமானமாக கருதி கொள்ள வேண்டும் என்று அவர்கள் பதிலளித்தால் உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விடயம். இங்கு ஒருபுறம் நாங்கள் காடிகள் இல்லாமல் சொந்த வீடுகளிலிருந்து இடம்பெயர்ந்து சொந்த நாட்டுகளுக்குள்ளேயே உறவினர்கள் வீடுகளிலே அகதிகளாக பலர் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது வாடகை வீட்டிலிருந்து அரச வீடுகளிலிருந்து வெளியேறுவது அவர்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருக்கிறது என்று நினைத்து பார்க்கணும். சகல சலுகைகளும் நிறுத்தப்பட்டும் குறிப்பாக அவர்களுக்கு ஓய்வூதிய பணமாக மாதாந்தம் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் தான் வழங்கப்படும் மாத்திரம் என்று கூறப்படும் போது முன்னாள் ஐந்து ஜனாதிபதி குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டும், சந்திரிகா குமாரதுங்கவாக இருக்கட்டும், அதே போல் கோட்டபாயவாக இருக்கட்டும், மைத்ரிபால சிறிசேனாவாக இருக்கட்டும், மஹிந்த ராஜபக்ச இவர்கள் ஐவருக்கும் சேர்த்து மாதாந்தம் ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் தான் செலவாக போகிறது. அதுவும் அவர்களுடைய ஓய்வூதியம். அதே போல முன்னாள் ஜனாதிபதிகளுடைய மனைவிமாருக்கு வழங்கப்பட்டு வந்த அந்த கொடுப்பனவுகள் அல்லது சலுகைகளும் முற்றாக நிறுத்தப்பட்டது. எனும் பொழுதும் மிகப்பெரிய அளவிலே இந்த செலவு குறைக்கப்பட்டிருக்கிறது. மக்களுடைய வரிப்பணம் மீண்டும் மக்களுக்காகவே பயன்படக்கூடிய முறைகள் ஆரம்பித்திருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இது விஜயராமாவிலிருந்து வெளியே இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ச, அவரது துணைவியார், அவரை சந்திக்க வந்த ஆதரவாளர்கள், ஊடகவியலாளர்கள் என்று பலர் இருக்க, இன்னொரு புறம் தங்காலையில் அவருக்கு மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதே போல மஹிந்த ராஜபக்சவுடைய மகள் மகனாக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்ச அவர்கள் தந்தை எங்கிருந்து ஆரம்பித்தாரோ அங்கேயே வந்திருக்கிறார் என்று கூறியிருக்கிறார். அதைத்தான் இன்றைக்கு வலம்புரியினுடைய ஆசிரியர் தலைங்கிறதும் பட்டினத்தாருடைய பாடல்களை கூறியிருந்தார். எங்கிருந்து ஆரம்பித்ததோ அங்கேதான் வாழ்க்கை கொண்டு வந்து விடும். எனவே இந்த வாழ்க்கையிலே பிணம் போல இறந்தவர்கள் போல தெரியுங்கள் என்று கூறப்படும். இது ஒரு புறம் இருக்கு. இன்னொரு பக்கம் எங்களுடைய வடக்கு கிழக்கிலும் பெரும் விடயங்கள் எல்லாம் பேசு பொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக இந்த எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இந்த அரசு சொத்துக்களை பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அரசு சொத்துக்களை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இவர்களிடமும் வந்து இவற்றை பறிமுதல் செய்ய வேண்டும். இந்த ஸ்ரீதர் தியேட்டர் விடயம் வந்து பெரிய பேசு பொருளாக இருக்கு. அண்மையிலே வந்து இந்த சில முன்னாள் அரசியல்வாதிகள், முன்னாள் அமைச்சர்கள், தமிழ் அமைச்சர்களுடைய பெயர்கள் பல்வேறு ஊழல்கள் தொடர்பிலே முன்வைக்கப்பட்டு கொண்டு அப்படி இருக்கும்போது இந்த ஸ்ரீதர் தியேட்டர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நீதிமன்றத்திலே வழக்காக இருந்த விடயம், அவர்களுடைய உரிமையாளர்கள் தொடரக்கூடிய வழக்கு அது இன்னும் நிலுவையிலே இருக்கும்பொழுதும் அந்த உள்ள வழக்கு மீண்டும் கொண்டு வரப்பட வேண்டும். அதே போல் அரச தேவைகளுக்காக அல்லது அரச இராணுவ செயற்பாடுகளுக்காக தனியார் காணிகளில் அமர்த்தி வைக்கப்படக்கூடிய அல்லது வாடகை பணம் செலுத்தப்பட்டு அமர்த்தி வைக்கக்கூடிய அந்த செயற்பாடுகள் எல்லாம் நிறுத்தப்படும். அதன் மூலம் தனியாருக்கு செலுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பணங்கள் மீளப்பெறப்பட்டு அது அரசுக்காக பயன்படுத்தப்படலாம் என்ற கோரிக்கைகளும் முன்வைக்கப்படும். இப்படி பல்வேறு விடயங்கள் இன்றைக்கு பேசுபொருளாக மாறிக்கொண்டு இருக்கிறது. எனவே இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய இந்த அவர்களுடைய சொகுசு வாழ்க்கையிலிருந்து அவர்களுக்கான வெளியேற்றம் வரவேற்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் பழைய அரசியல்வாதிகள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சலுகைகள், சொகுசுகள் எல்லாம் நிறுத்தப்பட வேண்டும் என்பதை தான் நாங்களும் இந்த நிகழ்ச்சியினூடாக கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக தான். குறிப்பாக இந்த முன்னாள் ஜனாதிபதிகள், எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதிகள் அனுபவித்திருக்கக்கூடிய சொகுசு வாழ்க்கைகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாட்டினுடைய குடிமக்கள் வாழக்கூடிய வாழ்க்கையும் முன்னாள் ஜனாதிபதிகள் வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கையும் என்பது எங்களுக்கெல்லாம் அது ரெட்டா கனியாகவே இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதிலும் குறிப்பாக நாட்டில் பொருளாதார பின்னடைவு அப்படின்ற ஒரு விஷயம், இந்த எக்கனாமிக் கிரைசிஸ் டைம்ல எல்லாம் இந்த நாட்டினுடைய கடன் சுமைகள், இந்த நாட்டினுடைய இந்த பொருளாதார சுமை சுமைகளை எல்லாம் ஒவ்வொரு குடிமகனும் சுமக்க வேண்டும் அப்படி என்று பேசிய ஜனாதிபதிகள் எல்லாம் எப்படி ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற பொழுது ஒரு பொதுமக்களாக நாங்கள் எங்களுடைய பேச்சு வழக்கி சொல்லணும்னா வயிறு எரியுது பாசன்னு சொல்ற மாதிரி இப்படி வாழ்ந்திருக்காங்களே அப்படி என்று சொல்லக்கூடிய மாதிரி தான் இருந்தது. ஆனால் வழமை போன்றுதான் இந்த கடைநிலை அரசியல் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் எதையெல்லாம் ஆயுதமாக பயன்படுத்த முடியுமோ தங்களுடைய அரசியலில் அதையெல்லாம் ஆயுதமாக பயன்படுத்தக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். குறிப்பாக இந்த இது கூட ஒரு நாடக அரசியலாக நாளை மாறலாம் அப்படி என்பது நாங்கள் எல்லாரும் அறிந்திருக்கக்கூடிய ஒன்றுதான். குறிப்பாக இந்த எந்த ஒரு அரசியலை பார்த்தாலும் இந்த இனவாதம் மதவாதம் என்பதை யார் முன்னிறுத்தி ஒரு அரசியல் செய்கிறார்களோ அவர்கள் ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு தனிமையான நிலைக்கு போய்விடுவார்கள். இந்த அரசியல் பதவிகள் எல்லாம் போனதன் பிறகு அவர்களுடைய வாழ்க்கை பயணம் என்பது அப்படி ஒரு தனிமையான பயணமாக இருக்கும். அப்படியான வாழ்க்கையை தான் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதிகளிலும் ஒரு சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்பது நாங்கள் எல்லாருமே தெரிந்த ஒரு விடயம். இப்படி இருக்கைக்குள்ள இந்த நாட்டினுடைய கதாநாயகர், இந்த நாட்டை காப்பாற்றியவர், இந்த நாட்டில் அமைதியை நிலைப்படுத்தியவர் அப்படி என்று பல உவமைகளை எல்லாம் அந்த ஒரு முன்னாள் ஜனாதிபதிக்கு கொடுத்திருந்த நிலையில் இன்று அவர் வீட்டிலிருந்து வெளியேறுகிறார் அப்படி என்று ஒரு பரிதாப நிலையை மக்களிடையே உருவாக்குவதற்கு முயற்சிகளும் எடுக்கப்படுகிறது. அண்மையில் குடிமக்கள், அந்த நாட்டினுடைய மக்களாக நாங்கள் ஒரு விடயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், சாதாரணமாக ஒரு வாரத்திற்கான பொருள் வாங்குவதற்கு கூட எங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் போதாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. பொருளாதார பின்னடைவு இல்லாவிட்டாலும் இன்று அதிலிருந்து மீள வந்திருக்கக்கூடிய எங்களுடைய நாட்டில் சாதாரணமாக ஒரு வேலைக்கு செல்பவர்களுக்கே மாதாந்தம் இந்த பெட்ரோல் இந்த மாதிரியான விடயங்களுக்கே வந்து அதிகமான பணத்தொகை செலவிட வேண்டிய இருக்கு. சாதாரணமாக ஒரு விலை மட்டம் என்று பார்க்கிற பொழுது உயர்வான ஒன்றாகத்தான் இருக்கிறது. எங்களுடைய நாட்டினுடைய நிலை அப்படியான ஒரு சூழ்நிலை உருவாகித்தான் இருக்கிறது. இப்பெல்லாம் வீட்டுல எல்லாம் சொல்லுவார்கள், ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசை கொண்டு போய் எங்களால் ஒரு கைப்பை அளவுதான் பொருட்களை வீட்டிற்கு வாங்கி வர முடிகிறது அப்படி என்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை எங்கள் மத்தியில் இருக்கிறது. குடிமக்கள் ஒரு மாதிரியான வாழ்க்கையும் இப்படி குடிமக்களுக்கெல்லாம் சேவை செய்தார்கள் என்று அவர்கள் முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கிறவர்களுக்கு சொகுசான வாழ்க்கையும் என்கின்ற பொழுது உண்மையில் மனவேதனை அளிக்கக்கூடிய ஒரு விடயம் விடயமாகத்தான் இருக்கும். குறிப்பாக அஹ் குடிமக்களுக்கும் இன்று நாங்கள் பொதுவாக மக்களை பார்க்கின்ற பொழுது பலர் வீடு இல்லாமல் நிற்கதியாக இருக்கிறார்கள். இந்த வீட்டு திட்ட பல வீட்டு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு அது அந்த திட்டங்கள் எல்லாம் பாதியிலேயே நிற்பதாக இருக்கிறது. இப்படி இப்படி எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை அப்படி என்று பார்க்கிற பொழுது ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிலரெல்லாம் இந்த பட்டதாரிகள் எல்லாம் பட்டங்களை பெற்றுவிட்டு வெளிநாடுகளுக்கு ஓடுகிறார்கள் அப்படி என்கின்ற பொழுது அந்த கஷ்டப்பட்டு படிப்பிச்ச அந்த குடும்பத்தை ஏதோ ஒரு வழியில, தன்னோட பட்டம் இருந்தாலும் பரவாயில்ல, தான் படிச்சாலும் பரவாயில்ல, வெளிநாட்டிற்கு போய் ஏதாவது கிடைக்கிற ஒரு வேலையை செய்தாவது குடும்பத்தை காப்பாற்றுவேன் அப்படி என்று படித்த படிப்பையும் பட்டத்தையும் விட்டு விட்டு வெளிநாடுகளுக்கு சென்று வேலை பார்க்கக்கூடிய, குறிப்பாக இந்த மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாம் போய் வேலை செய்யக்கூடிய பல இளைஞர்கள் எங்களுடைய நாட்டில் இருக்கிறார்கள். அப்ப இந்த குடும்பத்தை முன்னேற்றுவதற்கு ஒரு தனி மனிதனாக, ஒரு இலங்கை பிரஜையாக நாங்கள் கடின உழைப்பை போட வேண்டியதாக இருக்கிறது. ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு டென் பர்சன்டேஜ் போட வேண்டிய இடத்துல நாங்கள் ஒரு நூறு வீதத்துக்கும் மேலதிகமாக எங்களுடைய கடின உழைப்புகளை போட வேண்டியதாக இருக்கிறது. அப்படி இருந்தும் வீட்டில் முன்னேற்றம் இல்லை, அப்படி இருந்தும் எங்களுடைய குடும்பம் முன்னேறவில்லை என்பது அப்படி ஒரு மனவேதனை அளிக்கக்கூடிய விஷயம் என்றது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு தெரியும். இந்த உழைக்கிற வர்க்கம் என்பவர்களுக்கு தெரியும். நாங்கள் எவ்வளவு ஓடி ஓடி உழைத்து ஓடாய் தேய்ந்தாலும் எங்களுடைய நாட்டில் சராசரியாக முன்னேறி வருவது அப்படி என்பது சரியான ஒரு கடினமாக விஷயமாக இருக்கிறது. இப்படி இருக்கேக்குள்ள இப்படிப்பட்ட மக்களுக்கு சேவை செய்திருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதிகளுடைய ஒட்டுமொத்தமாக செலவழித்ததே வந்து எண்பது ஒன்பது கோடிகளுக்கு மேல் அப்படின்றக்குள்ள அதையெல்லாம் எங்களுக்கு பிரிச்சு தந்திருந்தா நாங்களே நல்லா இருந்திருப்போமே அப்படி என்று நினைக்கிற நிலைமை தான் எங்களுக்கு இருக்குது. எங்களுடைய நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்கிறது, சீராக்க வேண்டிய பல பொறுப்புகள் இருக்கிறது. ஆனால் ஒப்பீட்டளவில் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் ஏன் ஏன் எங்களுக்கு பெரிதாக தெரிகிறது என்றால், யாருமே செய்யாத சில விஷயங்களை செய்து கொண்டு வார்கள். அன்றைய தலைப்பு பகுதியில் பேசிய மாதிரிதான் தமிழர்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு இவர்களால் வழங்க முடியுமா முடியாதா என்ற கேள்விக்கு பதில் கிடைக்காவிடினும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஏனைய பிரச்சனைகள், இந்த சட்டத்திற்கு அப்பாற்பட்ட சில குழுக்களாக இருக்கட்டும், ஊழல் லஞ்சம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், இந்த டெக்னாலஜி, இந்த டிஜிட்டலைஸ்ட் ஆகிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த வேர்ல்டுல இன்னமும் நாங்கள் பேப்பர் ஒர்க்ஸோட இருக்கிறவங்களை டிஜிட்டலைஸ்ட் எல்லா துறைகளையும் பரவலாக்கப்பட்டு டிஜிட்டலைஸ் செய்கிறதா இருக்கட்டும், இப்படி நாட்டின் முன்னேற்றத்திற்கு இவர்கள் வழிவகுக்கிறார்கள் என்பதை தாண்டி சில குறைகளையும் இவர்கள் நிவர்த்தி செய்கிறார்கள் என்கின்ற பொழுது அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இதையும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் முன்னிறுத்தி அரசியல் செய்திருக்கக்கூடியவர்கள் இதையும் அரசியலாக்குவார்கள். நாட்டின் கதாயன கதாநாயகனுக்கு வீடு இல்லையா அப்படிங்கிற பொழுது கரிகரன் சொன்ன மாதிரி தான் இப்ப ஒரு அரசியல் ஒரு அரச அரசு துறை சார்ந்து செயல்பட்டவர்களுக்கு வீடு இல்லை என்று சொன்னால் இப்ப அவர்களிடம் இருக்கக்கூடிய எல்லா வீடும் அரசாங்கத்தினுடைய வீடு, பொதுமக்களினுடைய வீடு. அப்ப இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களே என்கின்ற பொழுது நாட்டினுடைய நிலைமை எப்படியாக இருக்கிறது அப்படி என்பதை பொதுமக்கள் நாங்களும் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. சொல்லுங்கள்.
நிச்சயமா இப்படி இருக்கும்பொழுது இந்த கர்மா என்பது, இந்த கர்மா எவ்வளவு ஒரு கொடூரமானது, எப்படி எங்களை பழிவாங்கும் என்பதை இவர்களுடைய செயற்பாடுகளை பார்க்கும்போது, குறிப்பாக எங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பொருள் தொலைந்து போனாலும் அந்த உடைந்து போனாலும் எங்களுக்கு எவ்வளவு மன வருத்தம். அப்படி இருக்கும்போது இந்த யுத்த காலங்கள் எல்லாம் ஆசை ஆசையாக தாங்கள் கட்டியிருக்கக்கூடிய வீடுகள், தாங்கள் வளர்த்திருக்கக்கூடிய தோட்டங்கள், தாங்கள் வாழ்ந்தக்கூடிய அந்த காணி பரப்புகள், அல்லது தாங்கள் உழைத்து தங்களுடைய மூதாதையர் உழைத்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேகரித்து தாங்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் இந்த முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அரசியல்வாதிகள் எடுத்துக்கக்கூடிய அரச பயங்கரவாத நடவடிக்கைகளால் அவற்றையெல்லாம் இழந்து, அவற்றையெல்லாம் பறி கொடுத்து, யுத்தத்திலே அவற்றையெல்லாம் விட்டு காணியற்றவர்களாக, நாதியற்றவர்களாக, குடும்பமற்றவர்களாக, வீடற்றவர்களாக இந்த உலகெங்கும் பறந்து திரியும் பொழுது தமிழர்கள் எத்தனை கண்ணீர்களை வடித்திருப்பார். குறிப்பாக அண்டைய நாடுகளுக்கு சென்றும் அடுத்தவருக்கு அடிமையாய் வாழ்ந்து அங்கு சிறுக சிறுக சேகரிக்கும் பொழுதெல்லாம் அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் வீடுகளிலே தாங்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களிலே ராஜாக்கள் மாதிரி வாழ்ந்ததாகத்தான் இருக்கும். சொந்த காணியிலே சிறிய குடிசையில் பட தொடங்கினாலும் அது எவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கும். அவர்கள் பட்ட கண்ணீர், அவர்களுடைய சாபங்கள் எல்லாம் இன்றைக்கு பழி வாங்க தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த இன்றைக்கு வரைக்கும், குறிப்பாக உங்களுடைய வலிவடக்கு பிரதேசங்கள் எல்லாம் பலர் இன்றைக்கு வரைக்கும் தங்களுடைய காணிகளை இழந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பாதுகாப்பு தேவைகளுக்காக இராணுவம் கையகப்படுத்தக்கூடிய இந்த இடங்கள், குறிப்பாக தங்கள் வீடுகளிலேயே இராணுவ முகாம்கள் இருப்பதை வீதியால் பார்த்து கொண்டு செல்லக்கூடிய முள்வேலிகளுக்கு அங்கால் நின்று தாங்கள் ஓடி திரிந்து ஆடி பாடி திரிந்த அந்த வீட்டு காணிகளுக்கெல்லாம் தாங்கள் நுழையாதவாறு இராணுவம் இருப்பது. அண்மையில் ஒரு காணொலியை பார்க்கக்கூடிய இருந்தது. நான் வைத்த தென்னை மரத்திலே இன்றைக்கு பாதுகாப்பு பிரிவினர் தேங்காய் பிடுங்கி செல்கிறார்கள். நான் வளர்த்த என்னுடைய காணிக்குள் நான் கால் வைக்க முடியாமல் இருக்கிறது. ஒரு ஒரு கண்ணீர் மல்க காணொலி ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துப்பார் வலிவடக்கிலே. அப்படி பலரும் தங்களுடைய சொந்த இடங்களை எடுத்து சொந்த இடங்களை விட்டு வெளிநாடுகளில் அகதிகளாக வாழ்வதைப் போல சொந்த நாட்டுக்குள்ளேயே அகதிகளாக நண்பர்களுடைய வீடுகளிலும் உறவுகளுடைய காணிகளிலும் வாடகை வீடுகளிலும் தங்கியிருக்கக்கூடிய ஒரு வலிகள் மிகப்பெரிய. இந்த வலிகளுக்கெல்லாம் இன்றைக்கு அதை எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதிகள் அந்த வீடுகளை விட்டு வெளியேறுவது கர்மா அவ்வளவு பாரதூரமானது நினைத்து பார்க்கலாம். நாங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் இந்த கர்மா வந்து தக்க பதிலடியை தந்து வரும். குறிப்பாக இந்த அரகலய போராட்டத்தின் போது பலருடைய சொத்துக்கள் நாசமாக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டும், அதே போல முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலருடைய சொத்துக்களும் சிங்கள மக்களாலேயே நாசமாக்கப்பட்டது, எரிக்கப்பட்டது, கொளுத்தப்பட்டது, நிர்மூலமாக்கப்பட்டது. அப்ப அப்படி பார்க்கும்பொழுது நாங்கள் எதையெல்லாம் இழந்து தமிழ் மக்கள் மண்ணை அள்ளி தூட்டி கண்ணீர் மல்க சிதறினார்களோ அவர்களுடைய அந்த சாபங்கள் எல்லாம் இன்றைக்கு பழித்து கொண்டிருக்கிறது. எனவே என்ன நாங்கள் செய்தாலும் அதற்கு இந்த இயற்கை நிச்சயம் எங்களுக்கு தண்டனை கொடுத்து கொண்டிருக்கும் என்று நாங்களும் நினைத்துக் கொள்ளும். இது தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். இத்தனை காலமும் சிங்கள மக்களை இந்த அரச யுத்த வெற்றியை வைத்து இவர்கள் எப்படி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களோ அதே போல எங்களுடைய தமிழர்களுடைய உணர்வை வைத்து எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய பல தமிழ் அரசியல்வாதிகள் இன்னமும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் தமிழர்களுக்கு இந்த அரசியல் உரிமைகள் என்பவரை தாண்டி பல்வேறு விதத்திலே நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். பொருளாதாரம் எங்களுடைய நிலைத்திருப்பது பல்வேறு விடயங்களிலே போராடி கொண்டிருக்கிறோம். தமிழ் இளைஞர்கள் படைபடையாக வெளிநாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த மண்ணிலே எங்களுடைய எதிர்காலம் என்னவாக போகிறது என்ற கேள்வி இருக்கிறது. அப்போ அதுக்கு இங்கே அவர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பதற்கெல்லாம் என்ன செய்ய போகிறீர்கள்? இவ்வளவு பெரிய டயஸ்போராவை வைத்திருக்கிறீர்கள், வெளிநாட்டு தமிழ் முதலீட்டாளர்களை வைத்திருக்கிறீர்கள், இங்கே என்ன செய்வது? பொருளாதார அரசியல் அபிவிருத்தியை நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் யாருமே சிந்திப்பதாக தெரியவில்லை. அப்ப இவ்வளவு காலமும் எங்களை ஏமாற்றி பிழைத்துக்கக்கூடிய தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் இந்த கர்மா மிக விரைவிலே தக்க பதிலடியை கொடுக்கும். அதே போல இந்த புதிய அரசாங்கம் நல்ல விடயங்களை செய்து கொண்டிருக்கும் போது நாங்கள் கூறிக்கொள்வது, இந்த நல்ல விடயங்கள் எங்களுடைய வடக்கு பகுதிகளுக்கும் கொஞ்சம் காலடி எடுத்து வைக்க வேண்டும். இங்கேயும் பல அரச சொத்துக்கள் உடைமையாக்கப்பட்டிருக்கிறது, அரச சொத்து துஷ்பிரயோகங்கள் நடந்திருக்கிறது, ஊழல்கள் நடைபெற்றிருக்கிறது. பலருடைய அவர்கள் அவர் சொல் பார்த்துக் கொள்வார், இவர் பார்த்துக் கொள்வார், அவர் வேலை பெற்று தருவார், அவற்றையால் நான் இவற்றையால் நான் என்றும் இந்த வாய்ச்சொற்களில் வீரநடி என்று அப்படி வாழ்ந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். சண்டியர்கள், சண்டித்தனம் செய்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். எனவே இங்கேயும் அந்த கால்கள் பதியப்பட வேண்டும், இங்கேயும் கொஞ்சம் சுத்தமாக்கப்பட வேண்டிய தேவைகள் நிறையவே இருக்கிறது என்று கூறிக்கொண்டும் நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்று உங்கள் அன்பின் கரையரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹாத்தியாயினி. நன்றி நேயர்களே.